ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா போலி. யூஸ்வலாக நம்ம எல்லோரும் ரவை இதில் மைதாவில் தான் போலி பண்ணுவோம், கடலப்பருப்பு உள்ள பூர்ணம் சேர்த்துப்போம். பட் இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவை வீட் ஃப்ளோர் கோதுமை மாவும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரவை ஒரு கப்பு, கோதுமை மாவு கால் கப்பு போட்டு உப்பும் கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சோடா உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். அதே மாதிரி கடலப்பருப்பு பதிலாக பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். அதில் குக்கரில் வச்சுக்கலாம். மைதா கடலப்பருப்பு பண்ணி நம்ம யூஸ்வலாக பண்ணுறது வந்து பெரியவங்கள்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, மைதா மாவுன்றனால மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் இது வந்து ரவை வித் கோதுமை மாவு மாவும் போது உள்ளே பூர்ணமும் பாசிப்பருப்பு வெல்லம்னும் போது எல்லாம் சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் நல்லாவே சாப்பிட்லாம். இது ஈஸியாக டைஜஷன் ஆயிரும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி தண்ணி கலந்து குக்கரில் வச்சா இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்புனா ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம், எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். ஒன்றே கால் கப் வரைக்கும் போட்டுக்கலாம். இனிப்பு ஜாஸ்தி வேணும்னா அதில் கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சிடலாம். இதெல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் பிசுக்கு பதம்னு வாங்கலாம், அந்த மாதிரி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா இதாகவே ஆயிடுச்சு, பிசுக்கு பதம் வந்துருச்சு. நல்லா கரைஞ்சி நல்லா கரையணும், அவ்வளோதான். இதுவும் நல்லா வெந்துருச்சு, பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஏதாவது பாசிப்பருப்பு இதை இதில் கொட்டிடலாம் நம்ம. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், போதும். இப்போ அதோட வெல்லம் பாகோடு சேர்த்து கிண்ட நல்லாவே திக்குன்னு ஆயிரும். இப்போ அதில் சேர்த்து கொட்டிடலாம். நல்லா சேர்ந்து வேகட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். கைவிடாமல் இதை கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் சீக்கிரமாக. ஏன்னா நீங்கள் இந்த வந்து பாசிப்பருப்பை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் இதாக கூட பேஸ்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம், சீக்கிரம் ஆயிரும். அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நான் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிடும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். கொஞ்சம் ஒரு கப்பு தேங்காய் துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சேர்த்தா. ஸோ ரெண்டும் கலந்து நல்லா அப்படி பிடிக்கும்போது பால் பதக்கு நல்லா சுருண்டு வரணும்.
இப்போ இதுக்கு பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பூர்ணம் வந்து ஃபுல் பாசிப்பருப்புலேயும் செய்யலாம், ஃபுல் கடலப்பருப்பு இதே மாதிரி போட்டு செய்யலாம், துவரம் பருப்புலேயும் செய்யலாம். மூணு விதமாக நம்ம இந்த பூர்ணம் பண்ணிக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு பாசிப்பருப்பு பாதி பாதி எடுத்து கூட செய்யலாம். நம்ம வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கையில் எண்ணெயை தொட்டுட்டு பால் பாலாக எடுத்து வச்சுக்கலாம், ஒரே ஒரே சைஸில். போலி அந்த மேலே மாவு எவ்வளோ பசி எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு தான் இதையும் எடுத்துக்கணும். இப்போ இதை பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரவை கொஞ்சம் மைதா மாவு அளவு அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்காது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் உடம்புக்கு நல்லதுன்றனால நம்ம இது உதவி பண்ணி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு பிளாஸ்டிக் கவர்மாக எடுத்துகிட்டு எண்ணெயை விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை வச்சு கையில் வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். But taste wise health wise பார்க்கும்போது இது ரொம்ப நல்லது கம்பேர்ட் டு மைதா போலி. இப்படி மேலே வச்சுட்டு நல்லா கையிலே தட்டிக்கலாம். அப்படி திருப்பி போட்டு நல்லா தட்டிக்கலாம். அப்புறம் அந்த இதில் வேறு பண்ணி காட்டு நல்லா இது சப்பாத்தி மாவு நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக வரும். நல்லது. இது இது நான் போட்டு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போது சப்பாத்தி கட்டையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு பெருசாக பண்ணிவிட்டு இப்போ நடுவில் இப்படி பூர்ணம் வச்சு மடிச்சுட்டு சப்பாத்தி மாவுலேயே நல்லா திரட்டிக்கலாம் பெருசாக.
இது தாராளமாக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், எப்போ வேணால் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அஜீரணம் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. ரெண்டுமே ஹெல்த்தியான ஐட்டம் தான். ரவை, கோதுமை அண்டு உள்ளே வச்சுருக்க அந்த பரு பாசிப்பருப்பு எல்லாமே ஹெல்த்தியான ஐட்டம் தான். தாராளமாக எப்போ எந்த நேரம் வேணாலும் சாப்பிட்லாம். அதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெருசாக திரட்டிக்கலாம் நல்லா. எப்பயும் போல் தோசைக்கல்லில் போட்டு நல்லா நெய் நிறையா விட்டு சுட்டுக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. உங்கள் இஷ்டம் தான். நான் சின்ன சின்னதாக தான் போட்டுருக்கேன். நல்லா பெருசாக கூட நல்லா திரட்டலாம். அதை குட்டி குட்டியாகவும் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரவை போலி வித் பாசிப்பருப்பு கோதுமை மாவு ஹெல்த்தியான போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே நெய் விட்டு நெய்யை தொட்டு கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.